Praise the Lord. என் பேர் Louis Nathan. சிஸ்டரை போன வருஷம் இதே நான் இதே நான் மாதம் இதே தேதியில் வந்து நான் முதல் முதலாக அழைப்பு கிடச்சி நான் வந்து சிஸ்டரை சந்தித்த நாள். ஒரு வருஷம் முடிஞ்சு திரும்ப ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு. எனக்கு ஒரு மாத காலமாக சில விஷயங்கள் வந்து மறைமுகமாக பொல்லாத ஆவிகள் வந்து தாக்குதல் பண்ணுவதை நான் அனுபவிச்சிருக்கிறேன், அதை பார்க்குறேன். நான் குளிக்கும் பொழுதும் என் பக்கத்தில் நின்று எனக்கு என் கண் முன்பாக பயமுறுத்துகிற அளவுக்கு அந்த பொல்லாத ஆவிகளெல்லாம் இருந்ததை வந்து சிஸ்டர் ஜெபிக்கும் பொழுது அதை கண்டுட்டு என்கிட்ட சொல்லி, என்கிட்ட ஆலோசனை கொடுத்து தயாரிப்பாக இருக்க சொல்லி ஜெபத்துக்கு வர சொன்னாங்க. இன்றைக்கி ஜெபத்துக்கு வந்தேன். வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிஸ்டரோட பேசி ஆலோசனைலாம் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு புதிய சமாதானம் இங்கே உட்காந்துருக்கும் பொழுதே எனக்கு மீண்டுமாய் ரிஃப்ரெஷ்மெண்ட், வெளிச்சம் வெளிச்சத்து போல் ஒரு விண்டு வந்து என்னை வந்து சுற்றி இருந்தது. அதுக்கு நன்றி செலுத்துக்கிறேன் ஏசப்பாக்கு. அதுக்கப்புறம் என்னை தாக்குதல் பண்ணுற அதே ஆவி வந்து இந்த கண்ணாடிக்கு வெளியில் வந்து நின்று கொண்டு இருக்கிறதையும் பார்த்தேன். அதோடு நாங்கள் ஜெபிக்க போனோம். ஜெபிச்சு கொண்டு இருக்கும் பொழுது சிஸ்டர் தொடர்ந்து ஜெபம் பண்ணாங்க, கையில் பைபிள் வச்சுக்கிட்டு. நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த என்னோடய முதுகு பக்கத்து இங்கெல்லாம் சரியான பாரமாக இருக்கிறது. அந்த பாரத்தில் என்னோடய கழுத்து ரொம்ப வலி. அந்த பாரமெல்லாம் இருக்கும் பொழுது சிஸ்டர் ஏசப்பாவை அழைக்க முடியாய் ஜெபம் பண்ணும் பொழுது ஏசப்பா வந்தார். வந்துட்டு அங்கே நின்றுக்கிட்டு என்னை பார்த்துட்டு என் ஷோல்டர் மேலே கை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் ஷோல்டரை கையில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் சொன்னால் சிஸ்டர் இன்னொரு ஜ ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் அந்த இடத்துல வந்து அந்த பொல்லாத ஆவிகள் என்னோடய இங்கே இங்கெல்லாம் ரொம்ப ஹீட்டாக பாரமாக இருந்தது அத்தனையும் வந்து மாலிகூல்ஸ் போல் அப்படியே வெடிக்குது. வெடித்து அப்படியே ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் கிழிச்சு கிழிச்சு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அதெல்லாமே சதற அடிக்கிற அளவுக்கு காட்டினார். அதை காட்டின பிற்பாடு ஒரு தரிசனம் எனக்கு முன்பாக ஒரு ஒரு வட்டத்தை காட்டி அந்த வட்டத்துக்கு உள்ளுக்கு வந்து ஒரு வெளிச்சமான ஒரு பாதை, அந்த பாதையில் வந்து ஒரு அல அகல அதாவது விசாலமான ஒரு பாதையை காட்டி அந்த பாதையிலேருந்து அப்படியே தூரமாக அப்படியே பார்க்கும் பொழுது பரலோகத்துக்கு போகிற வாசல் அந்த அதை வந்து தயார் பண்ணி வச்சுருக்கிறத ஆண்டவர் காட்டி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து சிஸ்டர். பரிசுத்தாவியானவரை எடுத்து ஜெபம் பண்ணி அழைக்கும் பொழுது ஒரு சுழல் காற்று போல் ஒரு பிரசனம், ஒரு பரிசுத்தாவியோட அந்த அந்த இது வைப்ஸ் வந்து அப்படியே வந்து எனக்குள்ளே அப்படியே இறங்கி என்னோடய முழு இருதயமும் அப்படியே ஒரு ஒரு புது மகிழ்ச்சின்றது அப்படியே ஒரு நெருப்பு அக்னியாக அப்படியே அது எனக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கொடுத்தாரு. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் தலையில் இருக்கிற பாரம், என்னோடய இதயத்தில் இருக்கிற ஒரு அழுத்தம் எல்லாமே விலகி இந்த கழுத்து பகுதியில் இருக்கின்ற எல்லாம் ரிலீஸ் ஆகி நான் விசுவாசிக்கிறேன். ஏசப்பா எனக்கு மீண்டுமாய் புதிய வாழ்க்கை, புதிய பயணத்தை கொடுத்து எனக்கு வழி நடத்தின தேவனுக்காக நான் கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.